அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட SriBakthi சேனலில் இன்னைக்கு Kanchipuram த்தில் இருக்கக்கூடிய திவ்ய தேச பெருமாள் கோவில் தான் வந்து பார்க்க போகிறோம். கோவிலுடைய புராண பெயர் வந்து thiruvekka, Kanchipuram மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பெருமாளுடைய பெயர் வந்து sonnavannam seitha perumal. இந்த கோவில் வந்து நாற்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து poigaiazhwar, thirumilisaiazhwar, peiazhwar, Thirumangai ஆழ்வார்லாம் வந்து mangalasasanam வந்து பாடியிருக்காங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பொய்கை புஷ்கரணியில் தான் வந்து பொய்கை ஆழ்வாரும் வந்து அவதரித்தார். கோவிலுடைய அழகான ராஜகோபுரத்தை வந்து பார்க்குறோம். ஐந்து நிலைகள் கொண்டதாக வந்து இருக்கின்றது. நம்ம வந்து கோபுர தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே வந்து போகிறோம். Kanchipuram த்தில் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் ஒன்றோடு ஒன்று வந்து தொடர்புடையதாக வந்து இருக்குது. பிரம்மா வந்து பெருமாளை நோக்கி யாகத்தை வந்து பண்ணுறார். அந்த யாகத்திலிருந்து தோன்றியவர் தான் athivaradhar. பிரம்மா யாகத்தை தொடங்கும் பொழுது அவருக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டது. இந்த இடையூறுகளை போக்க பல்வேறு ஸ்தலங்களில் எழுந்து அருள்பாலித்தார் பெருமாள். நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கொடிமரம், பக்கத்துலேயே வந்து பலிப்பீடமும் வந்து பார்க்குறோம். இங்கே பக்கத்துலேயே வந்து பொய்கை ஆழ்வாருடைய அவதார மண்டபமும் வந்து அமைச்சிருக்காங்க. பிரம்மா நடத்தும் யாகத்தை வந்து அழிக்க வேண்டும் அப்படின்னு saraswathi தேவி வந்து vedhavathi என்றும் நதியாக மாறி வெள்ளமாக வந்து பாய்ந்து வராங்க. அப்போ அந்த நதியோட வேகத்தை கட்டுப்படுத்தும் பொருட்டு பெருமாளே வந்து ஆற்றின் குறுக்கே வந்து படுத்து கொண்டார். அதனால் வந்து நதியோடைய வேகம் வந்து தடைப்பட்டது. யாகமும் சிறப்பாக நடந்தது. vedhavathi எனும் வெக்கா நதி திருத்தலத்தில் பாய்ந்ததால் thiruvekka என்ற பெயர் ஏற்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு sonnavannam seitha perumal அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரே வந்து இருக்குது. பெருமாளுக்கு இந்த பெயர் ஏற்படுறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் இந்த கோயிலில் வந்து நடந்திருக்கு. பெருமாளின் சக்கரத்தின் அம்சமாக அவதரித்தவர் தான் வந்து thirumilisaiazhwar. அவருடைய சீடன் வந்து kanikannan.
அவர் திருமிசை ஆழ்வாரோடைய இருந்து அவருக்கு எல்லா சேவைகளையும் வந்து செய்து வந்தார். இதோ இப்போ இப்போ நந்தவனம் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சி இந்த குளத்துக்குள்ளே தான் வந்து poigaiazhwar வந்து அவதரித்தார். இதுதான் வந்து அவருடைய அவதார குளம் அப்படின்னு சொல்லலாம். thirumilisaiazhwar வந்து இங்கே thiruvekka தலத்துக்கு வந்து பல ஆண்டுகளாக வந்து பெருமாளுக்கு வந்து சேவை செய்து வந்தார். இவங்க தங்கியிருந்த ஆசிரமத்தை வந்து தினமும் வந்து ஒரு மூதாட்டி வந்து தூய்மைப்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட சேவையை பார்த்து மனம் மகிழ்ந்த ஆழ்வார் அந்த மூதாட்டியிடம் உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு உடல் பலம் வேண்டும் என்று வேண்டினார். அடுத்த கணமே மூதாட்டியின் முதுமை நீங்கி இளமை திரும்பியது. இந்த அதிசயத்தை கேள்விப்பட்ட பல்லவ மன்னர் ஆழ்வாரின் சீடரான கணிகண்ணனிடம் தனக்கும் இளமையாகும் வரம் வேண்டும் என வேண்டினார். எல்லோருக்கும் அந்த வரம் தர முடியாது என்று kanikannan கூற கோபமடைந்த மன்னன் கணிகண்ணனை நாடு கடத்த உத்தரவிட்டார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஆழ்வார் வந்து பெருமாள் கிட்ட போய் முறையிடுறார். இங்கே சீடனும் இல்லை, நானும் வந்து இந்த கூரை விட்டு வெளியேற போகிறேன். பக்தர்கள் இல்லாத ஊரில் நீ மட்டும் என்ன செய்ய போகிற பெருமாளே, நீயும் எங்களோட வந்து உன்னோட பாம்பு பாயும் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே பெருமாளும் வந்து தன்னோட பாம்பு படுக்கையும் சுருட்டி கொண்டு ஆழ்வாரோடையே வந்து பின்னாடியே வந்து Kanchipuram த்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. நம்ம வந்து இப்போ தாயார் சன்னதி கிட்ட வந்துட்டோம். இங்கே இருக்கக்கூடிய தாயார் வந்து komalavalli thayar, அதி விசேஷமான சிறப்புடைய தாயார் தான் நம்ம வந்து பார்க்குறோம். தாயாரை வேண்டிக் கொண்டு நம்ம பெருமாளை வேண்டினா நம்ம வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக வந்து நிறைவேறும். பெருமாள் வந்து Kanchipuram த்தை விட்டு போனதுனால தாயாரும் அங்கே இல்லாதனால ஊரே வந்து களை இழந்து போனது. இதை கேள்விப்பட்ட மன்னரும் தன் தவறை உணர்ந்து வந்து ஆழ்வாருடைய காலில் வந்து பணிந்து திரும்பியும் நம்ம ஊருக்கே வரும்படி வந்து வேண்டினார். ஆழ்வாரும் மன்னரை மன்னித்து பெருமாளிடம் வேண்ட திரும்பியும் அவர் thiruvekka செல்கிறார். எல்லா ஸ்தலங்களிலும் பெருமாள் இடமிருந்து வலமாக சயனித்திருப்பார். ஆனால் இங்கு திருவெட்காவிலோ பெருமாள் வலமிருந்து இடமாக சயனித்திருப்பார். ஆழ்வாரின் சொல் கேட்டு இவர் நடந்ததால் இவருக்கு sonnavannam seitha perumal என்ற சிறப்பு பெயரும் வந்து உண்டு. இங்கே இருக்கக்கூடிய மூலவருடைய விமானம் வேதச்சார விமானம் எனப்படும். பக்தரின் குறை கேட்டு அவர் சொன்னபடி செய்த பெருமாள் இவர் என்பதால் பக்தர்களின் கோரிக்கைகள் இங்கு உடனே நிறைவேற்றப்படுகின்றது என்று சொல்கின்றனர். இங்கு vaikunta ekadasi மிகவும் சிறப்பாக திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. இவருக்கு யதோத்தகாரி அப்படிங்கிற சிறப்பு பெயரும் வந்து இருக்குது. இங்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து பிரார்த்தனை நிறைவேற்றுகின்றனர் பக்தர்கள்.
இந்த கோவில் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம SriBakthi சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.